இப்போது நம்ம பேச இருக்கிறது விஜய். இப்போ ரீசெண்டாக பொதுக்கூட்டம் நடத்தினார். அதில் அவருடைய பேச்சை வந்து எல்லாரும் கேட்டிருப்பீங்க. அதை நிறைய கட்சி தலைவர்கள் விமர்சனம் பண்ணாங்க. Fire TV மூலியமாக நான் என்ன சொல்ல வரேங்கிறத கேளுங்க. விஜய் ரசிகராக இருக்கட்டும், அரசியல் இருப்பவர்களாக இருக்கட்டும், சினிமா துறையில் இருக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாரும் விஜய் அவர்கள் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. அதாவது எந்த ஒரு தொழில் பண்ணாலோ, எந்த ஒரு நான் சொல்கிறேன்ல, தெரியாமல் நம்ம அதில் போய் மாட்டிக்கக்கூடாது. இப்போ ஒரு படம் டைரக்ஷன் பண்ணுறோம், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி, அதே மாதிரி ஒரு தங்க கடை வைக்கிறோம், ஜவுளி கடை வைக்கிறோம், அங்கே வேலை பார்த்து இப்படி தான் வரணும். எடுத்த உடனே நான் தங்க கடை வைக்க போகிறேன், ஜவுளி கடை வைக்க போகிறேன், டைரக்ஷன் பண்ண போகிறேன். இப்போ அதே வரிசையில் தான் நாளைய முதல்வர் நான் தான், 2026 நான் தான் முதல்வர், நமக்கு எதிரி திமுக, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே. அவர் பேரை சொல்லதுக்கு விஜய்க்கு என்ன அருகதை இருக்குது? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இவர் என்ன பண்ணாருங்க? இன்னைக்கு 5 லட்சம் சம்பளத்தில் இருந்து இன்னைக்கு வந்து 160 170 கோடி ரூபா சம்பளம் இன்னைக்கு. சரி, இவ்வளோ வாங்கிட்டு இருக்கீங்களா? அவர் 5 லட்சம் சம்பளம் வாங்கினதுலேருந்து எனக்கு தெரியும் அவருடைய பர்சனல் கேரக்டரு, அவங்க அப்பாவுடைய குணம், அவங்க அம்மா, அவங்க தங்கச்சி சின்ன குழந்தை இறந்துருச்சு பாவம், அருமையான குழந்தை அது. அப்போது நீங்கள் என்ன பண்ணீங்க மக்களுக்கு? திமுகவை குறை சொல்கிறதுக்கு, உதயநிதி ஐயாவை குறை சொல்கிறதுக்கு என்ன யோக்கியம் இருக்குது உங்களுக்கு? ஏதாவது பண்ணிட்டு வரணும். திமுக தான் நமக்கு எதிரி, மன்னர் ஆட்சி. மன்னர் ஆட்சினாலும் சிறப்பாக தானே நடந்துகிட்டு இருக்கு. விஜய் அவர்களே, நீங்கள் 5 லட்சத்துலேருந்து இன்றைக்கி 160 170 கோடி ரூபா சம்பளம் வாங்குறீங்க. மக்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? போனால் ஒரு மீட்டிங் போடுறது, கேரவனில் வர்றது, அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் காணாமல் போகிறது, என்ன அதை மோடி அவர்களை விமர்சனம் பண்ணுறாரு. இது எப்படி இருக்குன்னா, தோல் திருமாவளவன் கட்சியில் விடுதலை சிறுத்தையில் வன்னி அரசுன்னு ஒரு ஆள் விமர்சனம் பண்ணார். பவர் ஸ்டாரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, எனக்கு எதிரி ரஜினி சார் தான். அதே மாதிரி தான் இதை எடுத்துக்க வேண்டியது இருக்குது. நமக்கு எதிரி திமுக, டிவிக்காவா திமுகவா 2026 நீ ஜெயிக்கிறதே பெரிய விஷயம் தம்பி விஜய். இதில் வேறு 234 தொகுதியிலும் ஆளை நிப்பாட்ட போகிறாங்களாம். அந்த 200 அந்த கூட இருக்கிறவங்க அந்த கை தட்டுறவங்களாம் பாருங்கள், எல்லா கட்சியிலையும் கழிச்சு போட்டவங்க. வேண்டாம் ஐயோ இவனா தள்ளு தள்ளு தள்ளு, திமிரு பிடிச்சவன், ஈகோ பிடிச்சி, இப்படி கழிச்சு போட்டவங்களை எல்லாம் கூட வச்சுக்கிட்டு இவன் பாருங்க. டிஎம்கேல எல்லாம் தேர்தல் ஆலோசனையாக ஒருத்தர் இருந்தார் போராடு, அவரை ஓட ஓட விட்டு விரட்டணும். அவரும் அங்கே போய் உட்காந்துருக்கிறார். அப்புறம் அர்ஜுனா தோல் திருமாவளவன் கட்சியிலேருந்து வாய் எடுத்தா திமிரு திமிரு, நம்ம தான் நம்ம தான் நம்ம தான். சீனியாரிட்டி ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாமா, எதுக்கு எடுத்தாலும் அது இது. அவர் அங்கே போய் உட்காந்துருக்காரு. குஷி ஆனந்த் அவர் இப்படியே பொம்மை மாதிரியே நிற்பார். அந்த பொருளாளர் ஒரு ஆள் வழுக்க, அவன் பேசுனதை நான் பார்த்ததே இல்லை, கேட்டதும் இல்லை. இப்படி ஆட்களை வச்சுக்கிட்டு எவ்வளோ பவரான ஒரு திமுக, கலைஞர் ஐயா, அண்ணா, மு.க. ஸ்டாலின் அவர்கள், இப்போ சின்னவர் உதயநிதி ஸ்டாலின், எவ்வளவு நல்லதுகள் அப்படி உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அதை குத்தம் சொல்லதுக்கு தம்பி விஜய் உனக்கு என்னப்பா அருகதை இருக்குது? எடுத்த உடனே முதல்வர், இந்த கவுன்சிலரு எம்எல்ஏவும் எடுத்த உடனே முதல்வர், சும்மா இவரை சுற்றி 1000 2000 பேர் இருக்கிற மாதிரி 10 ஓட்டு கூட உலக தம்பி. அதில் நீங்கள் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம் விஜயபுரு. என்னங்க சிஎம் பதவினா அவ்வளவு லேசாக போச்சு? மன்னராட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, விவசாயிக்கு பாதுகாப்பு இல்லை சொல்கிறாராம். யார்? ஆசிரியருக்கு பாதுகாப்பு இல்லை, டிரைவர் அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஏன் இது? பெண்களுக்கு 100% நம்ம ஆட்சியில் கேரண்டி பாதுகாப்பு கொடுக்கப்படும். சரி, முதலமைச்சராக வரமாட்டேன், சப்போஸ் வந்து பெண்களுக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது நடந்ததுன்னா நீ தூக்கு போட்டு சாக முடியுமா தம்பி விஜய்? அக்ரிமெண்ட்டு போட்டுக்கிடுவோமா?
வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சது இவருக்கு நல்லா தெரியுங்க. இவரே ஜெயிக்க முடியாது. மன்னாதி மன்னன் கமல் சார், டிஆர் பாக்யராஜ் ஐயா, சரத்குமார் ஐயா, நவரச நாயகன், இவங்களோட இவருக்கு திறமையாக ரசிகர் அதிகமாக. எம்ஜிஆர் ஐயா வந்தார்னா, கலைஞர் ஐயா வந்தாங்கன்னா, கேப்டன் விஜயகாந்த் ஐயா வந்தாங்கன்னா நல்லது நல்லது நல்லது. 1000 ரூபா வந்துன்னா 800 ரூபா நல்லது பண்ணுவாங்க. இவங்க அப்படியா? விஜய்க்கு நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபா கொண்டு கொடுங்களேன், 10,000 ரூபா அங்கேயும் இங்கேயும் பெரட்டி அங்கே இடம், ஈசிஆரில் இடம், அங்கே பில்டிங்கு, தேட்ரு. சுயநலவாதிங்க. சாப்பிட்ட கையினால் காக்காவே விரட்ட மாட்டாங்க விஜயும் அவங்க அப்பாவும். இவர் வந்து மக்களுக்கு நல்லது பண்ண போகிறான். விஜய் புரு புரிஞ்சுக்கிடுங்க. 2026 எலெக்ஷனில் நிற்காதீங்க, யாரையும் நிப்பாட்டாதீங்க. ஒரு 5 வருஷம் எல்லாருக்கும் நல்லது பண்ணுங்க. வருஷத்துக்கு 4 படம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான டெய்லி விடிஞ்சா நல்லது நலத்திட்டங்கள் நலத்திட்டங்கள் அறிவிச்சிட்டு இருக்க டிஎம்கேவை குத்தம் சொல்றதுக்கு எந்த கொம்பனுக்கும் அதிகாரம் இல்லை, துணிச்சல் இல்லை, தெம்பு இல்லை, தானியம் இல்லை. அது என்ன, நீங்கள் என்ன விதி விலக்கா? விஜய் புரு புரிஞ்சுக்கிடுங்க. இனிவே அடுத்தால ஒரு நல்ல ஒரு செய்தியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். Fire TV உங்களின் நண்பன் ரமையா சரோஜராஜ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விஜய் ரசிகர் பண்ண மாட்டாங்க, பாக்கி உள்ள நல்ல நான் உள்ளது தாங்க சொல்லுவேன். சிஎம் பதி அவர் வீட்டில் ரைடு போச்சான், உடனே சென்ட்ரல் கவர்மெண்ட் மேலே கோபம். தலைவா படத்தில் ஏதோ ஒரு பிரச்சனையா உடனே சிஎம் ஆகணும். என்ன அது சிஎம் பதவி வேணாம், அவ்வளோ கேவலமாக போச்சு. எவ்வளோ உழைச்சி இன்னைக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் உழைப்பு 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 கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக உழைச்சிட்டு இருக்கார். அவரே இப்போ தான் சிஎம் ஆக முடிஞ்சுது. எடுத்த உடனே நேற்று கட்சி ஆரம்பிப்பாங்களாம், இன்றைக்கி பிரச்சாரம் பண்ணாங்களாம், நாளைக்கு சிஎம்மா. விஜய் புரு வேண்டாம், நிப்பாட்டிக்கிடுங்க. நன்றி.